வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்போதான் குரூப் 4 முடிஞ்சுது. ஆனா திடுதுப்புன்னு குரூப் 2 வேற வந்துடுச்சு. குரூப் 2, குரூப் 4, குரூப் 1 எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ணியே என்னோட வாழ்நாளும் போகுது. சரி, நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது ஒரு சைடு இருந்தாலும் உங்களுக்கும் சொல்லி தரலான்னு தான் இப்போ நான் வந்திருக்கேன். இப்போ என்ன சொல்லித்தர போறேன்னா, பாரதியாருக்கு திருமணம் எப்போ நடந்துச்சு, என்ன காரணம்னா, இந்த TNPSC இருக்கானுங்களே அவனுங்க கொஸ்டின் எங்கேருந்து எடுக்கிறானுங்கன்னு அவனுங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது, நமக்கும் தெரிய மாட்டேங்குது, அதை திருத்துற அந்த OMR மிஷினுக்கும் தெரிய மாட்டேங்குது. அதனால TNPSCக்கே டஃப்பு கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்தை நான் இங்கே பண்ணியிருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. யாருக்கும் தெரியாத ரகசிய தகவலை நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். இன்னைக்கு இவருக்கு எப்போ கல்யாணம் நடந்திருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். 12ஆம் தேதி அவருக்கு கல்யாணம் நடந்திருக்கு. அவர் எப்போ இறந்திருப்பாருன்னா 11ஆம் தேதி. எப்போ பிறந்திருப்பாருன்னா 11ஆம் தேதி. இதை எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்? 11 12 11. கரெக்டாக மனசில் ஞாபகம் வச்சுக்கிங்க. 11 பிறந்தாரு, 12 கல்யாணம் பண்ணாரு, திரும்பி 11 மண்டைய போட்டுட்டாரு. புரியுதா உங்களுக்கு இப்போ? ஸோ இப்படி தான் ஞாபகம் வச்சுக்கணும். முழுமையாக டேட்டு பார்த்தீங்கன்னா 12/3, அதாவது மார்ச் மாதம் 12/3/1897. இதான் அவரோட கல்யாண டேட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி.